Hello friends, welcome back to my channel cooking with Kaviraj. சூப்பராக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அடிக்கிற வெயிலுக்கு நேரம் நம்மளால் கிச்சன்லேயும் நிற்க முடியாது. காலையில், மத்தியானம், நைட்டு மூணு வேளையும் தனித்தனியாக சமைக்க முடியாது. ஸோ உங்களுக்கு காலையில், மத்தியானம், நைட்டு, அதாவது காலையில் இட்லி தோசைக்கு, மத்தியானம் சாதத்துக்கு, நைட்டு சப்பாத்தி பூரிக்கு ஏற்ற மாதிரி கொண்டக்கடலையை வச்சு ஒரு சூப்பரான கிரேவி தான் வந்து இன்றைக்கி எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இந்த ஒரு கிரேவி செஞ்சு வச்சிட்டிங்கன்னா காலைல தோசைக்கு ரொம்ப நல்லாயிருக்கும், மத்தியானம் சாதத்துக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். அதே மாதிரி நைட்டு வந்து சப்பாத்தியோ பூரியோ போடுறீங்கன்னா அதுக்குமே இதை வந்து தொட்டுட்டு சாப்பிட்டுக்கலாம். நீங்கள் ஆல்ரெடி நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா ரொம்ப ரொம்ப thanks. நம்ம வீடியோஸ்லாம் பாருங்கள், பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ அதுக்கு ஒரு மசாலா ரெடி பண்ணணும்னா அதுக்கு முதல் அடுப்பில் ஒரு பேன் வச்சுக்கோங்க. கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கோங்க அதில். ஸோ எண்ணெய் சூடானதுக்கப்புறமா அதில் பார்த்தீங்கன்னா ஒரு 10 மிளகு, ஒரு ஏலக்காய், ஒரு சின்ன துண்டு பட்டை, 2 லவங்கம் நான் எடுத்து வச்சுருக்கேன். அதை அப்படியே சேர்த்துக்கலாம் நம்ம. சரி, இதை லைட்டாக எண்ணெயில் வந்து அப்படியே ஃப்ரை பண்ணி விட்ருங்க. அடுப்பை லோ ஃப்ளேமில் இருக்கட்டும். இது கூடயே வந்து பார்த்திங்கன்னா 2 வெங்காயம் வந்து நீள நீளமாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். பெரிய வெங்காயம் சேர்த்துட்டு நல்லா வதக்கிடுங்க. நம்ம வந்து அரைக்க தான் போகிறோம், அதனால் வெங்காயத்தை நீங்கள் வந்து பெருசு பெருசாக கூட கட் பண்ணிக்கலாம். ஸோ வெங்காயம் ஓரளவுக்கு நல்லா வதங்கினதுக்கப்புறமா அதில் ஒரு 3 பல் பூண்டும் 2 சின்ன துண்டு இஞ்சியும் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு அதையும் சேர்த்து நல்லா வதக்கிடுங்க. இது கூடயே ஒரு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். ஸோ இப்போ நமக்கு வந்து தக்காளி வெங்காயம் எல்லாமே அதோட பச்சை வாசனை போந்தோடைக்கு நல்லா வதங்கி வரணும். அதனால் நல்லா வதக்கிக்கோங்க. ஸோ இந்த அளவுக்கு நல்லா வதங்கி வரணும். இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறமா அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு அதை நல்லா ஆற வச்சுருங்க. ஆற வச்சுட்டு மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா வந்து மைய பேஸ்ட்டு மாதிரி அரைச்சிக்கோங்க, ஸ்மூத் பேஸ்ட்டாக. தண்ணி சேர்க்க தேவையில்லை, ஏன்னா தக்காளி வெங்காயத்தில் இருக்க தண்ணியே போதுமான அளவு நமக்கு இருக்கும். ஸோ இந்த அளவுக்கு வந்து பேஸ்ட்டாக அரைச்சி தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ நம்ம குக்கரில் தான் செய்ய போகிறோம், அதனால் அடுப்பில் குக்கர் வச்சு ஒரு 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதுக்கப்புறமா அதில் தாளிக்கிறதுக்கு கடுகு, உளுத்தம்பருப்பு, ஜீரகம், கொஞ்சமாக கருவேப்பிலையும் சேர்த்து நல்லா தாளிச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா குட்டி குட்டியாக கட் பண்ண ஒரு 10 சின்ன வெங்காயம் சேர்த்துக்கிறேன் நான். சேர்த்துட்டு வெங்காயம் நல்லா வதங்கட்டும். இதுக்கு இடையில இப்போ நீங்கள் இந்த காலையில் இந்த குழம்பு செய்கிறீங்கன்னா நைட்டே கொண்டக்கடலை வந்து ஊற வச்சு வச்சுருங்க. ஒரு 8 மணி நேரம் கொண்டக்கடலை வந்து ஊறணும். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிருச்சா இப்போ வந்து நம்ம அரைச்சி வச்ச பேஸ்ட்டு இருக்கும் இல்லையா, அதை சேர்த்துக்கலாம். ஸோ பேஸ்ட்டெல்லாம் சேர்த்தாச்சு. சேர்த்துட்டு ஒரு 2 நிமிஷம் அதை நல்லா வதக்கி விட்ருங்க, வெங்காயத்தோடு சேர்ந்து வர மாதிரி.
ஸோ இப்போ நல்லா 2 நிமிஷம் வதக்கியாச்சு. இது கூட ஒரு அரை டீஸ்பூன் வந்து பார்த்திங்கன்னா மஞ்சத்தூள், காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாத்தூள் நான் 1 டீஸ்பூன் சேர்த்துருக்கேன். அப்புறமா வந்து அதில் வந்து அரை டீஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துருக்கேன். ஒரு கால் டீஸ்பூன் வந்து கரம் மசாலா தூள் சேர்த்துருக்கேன். தேவையான அளவு உப்பும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இந்த மசாலா அந்த பொடி வகைகள் எல்லாம் சேர்ந்து நல்லா கலந்து வர்ற மாதிரி நல்லா வதக்கிக்கோங்க. லைட்டாக அந்த கிரேவிலேருந்து எண்ணெய் பிரிஞ்சு வரணும், அந்த அளவுக்கு இந்த கிரேவியை வந்து நல்லா வதக்கிக்கோங்க. ஸோ இந்த பொடி வகையெல்லாம் உங்களுக்கு எவ்வளோ தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. மிளகாத்தூள், மல்லித்தூள், கரம் மசாலா தூள் வந்து கால் டீஸ்பூன் போதும். ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா லைட்டாக எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு நல்லா வதக்கியாச்சு. இந்த அளவுக்கு நல்லா வதக்கிக்கோங்க. அப்போ தான் அது பச்சை வாசனைலாம் போய் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து இப்போ மத்தியானம் செய்கிறதுனால நைட்டே Kondaikadalai வந்து ஊற வச்சு வச்சுட்டேன். ஒரு டம்ளர் Kondaikadalai ஊற வச்ச Kondaikadalai அப்படியே சேர்த்துக்கோங்க. ஒரு 8 மணி நேரம் Kondaikadalai ஊற வைக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. சேர்த்துட்டு Kondaikadalai மசாலாவும் நல்லா கலந்து வர்ற மாதிரி நல்லா வந்து வதக்கி விட்ருங்க ஒரு 5 நிமிஷம். இது வேக வச்ச Kondaikadalai இல்லை ஃப்ரெண்ட்ஸ், ஒரு ஊற மட்டும் வச்சு வச்சுருக்கேன். ஒரு 8 மணி நேரம் ஊற வச்சு வச்சுருக்கேன். ஸோ இப்போ Kondaikadalai மசாலா எல்லாம் சேர்ந்து நல்லா கலந்து வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் மிக்சி ஜாரை கழுவி Kondaikadalai மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம வந்து வேக வைக்க போகிறோம் கொண்டக்கடலையை. அதனால் Kondaikadalai மூழ்கிற அளவுக்கு எவ்வளோ தண்ணி வேணுமோ அந்த அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்ருங்க. கலந்து விட்டுட்டு உப்பு காரம் எல்லாம் உங்களுக்கு போதுமான அளவு இருக்கா அப்படின்னு சொல்லி செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இல்லைன்னா தேவைப்பட்டால் சேர்த்துக்கோங்க. உப்போ காரமோ தேவைப்பட்டால் சேர்த்துக்கோங்க. ஸோ இப்போ வந்து எனக்கு கரெக்டாக இருக்குது. அதனால் குக்கரை மூடிடலாம். மூடிட்டு விசில் போட்டுருங்க. மீடியம் ஃப்ளேமில் ஒரு 6 விசில் எனக்கு வந்து Kondaikadalai வெந்துருச்சு. உங்கள் Kondaikadalai வந்து எத்தனை விசில் வேகும் அப்படிங்கிறத பார்த்துட்டு நீங்கள் அந்த அளவுக்கு வந்து வேக வச்சு எடுத்துக்கோங்க குழம்ப. எனக்கு வந்து ஒரு மீடியம் ஃப்ளேமில் ஒரு 6 விசில் நல்லாவே வெந்து வந்துருச்சு. ஸோ அதுக்கப்புறம் வந்து ப்ரெஷர்லாம் ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் வந்து நம்ம வந்து திறந்து பார்க்கலாம். வந்து பார்த்திங்கன்னா ப்ரெஷர் நல்லா ரிலீஸ் ஆயிடுச்சு. ஸோ திறக்கும் போதே பார்த்திங்கன்னா நல்லா எண்ணெய் மிதக்க மிதக்க ஒரு சூப்பரான Kondaikadalai கிரேவி ரெடி ஆயிடுச்சு. நல்லா கட்டியாக இருக்கும். உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அடுப்பில் ஒரு கொதி வச்சுருங்க. அப்போ தான் குழம்பு ஊற்றி சாப்பிட கொஞ்சம் நல்லாயிருக்கும். Kondaikadalai பார்த்திங்கன்னா நல்லா வெந்துருச்சு. ஸோ இப்போ வந்து அடுப்பில் வச்சு நான் வந்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கிறேன். கொஞ்சம் கட்டியாக இருந்த மாதிரி இருந்துச்சு. தண்ணி சேர்த்துட்டு ஒரு கொதி வர அளவுக்கு வெயிட் பண்ணிக்கோங்க. மேலே கொஞ்சமாக கொத்தமல்லி தழை கூட தூவி விட்டுக்கோங்க. உப்பு காரெல்லாம் கூட ஒரு தடவை செக் பண்ணி கூட பார்த்துக்கோங்க. ஸோ சூப்பரான ஒரு Kondaikadalai கிரேவி ரெடி ஆயிடுச்சு. வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். டாடா, பாய்.